ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோல மீன ராசிக்கு கோச்சார சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன ராசிக்கு சனி கோச்சாரத்துல ஜென்ம ராசியிலே சஞ்சாரமாகிறாரு. சனி தன்னோட பார்வையால மூணு ஏழு பத்து இந்த ஸ்தானங்கள் எல்லாம் பார்ப்பாரு. சனி ராசியிலே கோச்சாரத்துல சஞ்சரிக்கிறதுனால மனக்குழப்பம் உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். கோபத்தை அவாய்ட் பண்ணிட்டு நிதானமா எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்படணும். வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களை சுத்தி இருக்கிறவங்கள நீங்க அனுசரிச்சு நடந்துக்கணும். குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். ஹெல்த்ல அக்கறையா இருக்கணும். எதையும் பேசுறதுக்கு முன்னாடி சிந்திச்சு பேசணும். சிலருக்கு கல்யாணம் கைகூடும். மீனராசிக்காரங்க ஜென்மச்சனிங்கிறதுனால தேவையில்லாம பயப்பட வேண்டாம். இது கோச்சார பொது பலன் தான். ஜனன ஜாதகத்துல உள்ள தசா புத்தி படி பலன் எல்லாம் மாறுபடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.